ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு கஸ்டமர் வந்து அவங்க பேபி கிட்டும் அவங்களோட மேரேஜ் ரிலேட்டடாக கிட்ஸ் எல்லாமே திங்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதை தான் நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெசின் ஆர்ட் செஞ்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் அவங்க ரெண்டு பேருமே. இது எல்லாமே அவங்க கொடுத்த திங்ஸ் தான். என்னென்ன இருக்குன்னா, தாலிக்கயிறு இருக்குது, அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண மெட்டி, வளையல், வளையல் நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் அவங்களோட மொத மொத பார்க்க கொடுப்பாங்க இல்லையா, மாப்பிள்ளை போட்ட பொண்ணு ஃபோட்டோ. அது நம்மளே கஷ்டப்பட்டு போட்டுட்ருக்கோம். இதில் இந்த வண்டு வேறு என்ன, நைட்டில் போட்டேன், பத்து டு அஞ்சு தான் போட்டேன். அந்த வண்டு பார்த்திங்கன்னா டபக்குன்னு வந்து ஏறி குதிச்சுட்டாங்க. அச்சாச்சோ இது வேறையா அப்படின்னு நினச்சிட்டு அதை எடுத்து அப்புறம் போட்டுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்கோம். இதை எடுக்க கட்ட ஏற்கனவே லைட்டு செட் பண்ண காட்டியுமே போதும் போதும்னு ஆயிடுச்சு. லைட்டு செட் பண்ணி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க லைட் செட்டிங் பண்ணவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வண்டு வேற வந்துடுச்சா, அந்த வண்டை எடுக்க காட்டியும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இதான் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவங்க என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோடது ப்ளஸ் அவங்க ரெண்டு பேபியோடதும் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பையன், நெக்ஸ்ட் வந்து பாப்பா, ரெண்டு பேரோடதுமே தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்களோடதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோடத ஃபஸ்ட்டு ஃபோட்டோ சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க யூஸ் பண்ண தாலி கயிறு. முக்கியமான விஷயம், இவங்களுக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. ஏன் ஆமாம், அவங்களுக்கு கல்யாணம் ஆனதும் எனக்கு கல்யாணம் ஆனதும் ஒரே வருஷம்தான். நான் டிஃப்ரெண்ட் மாதம் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். நான்லாம் அந்த தாலி கயிறு வந்து என்னெல்லாம் ஆற்றுல விட சொன்னாங்கன்னு விட்டுட்டோம். அவங்க அப்போயே பத்திரமா எடுத்து வச்சுருந்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நம்மளாம் அப்போ சா சாஸ்திரம் சம்பிரதாயம்னு பூ மாலை எல்லாத்தையும் கொண்டு விட சொல்லிட்டாங்கன்னு விட்டுட்டு வந்தாச்சு. அவங்க அப்போ இப்போ எட்டு வருஷம் ஆக போகுதுங்க. அப்போ போட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வளையல் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் போடுவாங்க இல்லையா, ஞாபகமாக பரிசம் போடும்போது போடுவாங்க இல்லையா, அந்த வளையல் வச்சுருந்தாக்கா வச்சுருக்காங்க. கல்யாண வளையல், கல்யாண வளையல்ன்ட்டு இருக்குது, கல்யாண வளையல் வச்சுருக்காங்க, வளகாப்பு வளையல். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண மெட்டி பூ வச்சுருக்காங்க. இதெல்லாமே எனக்கு ரொம்ப, அதுவும் வந்து அந்த தாலி கயிறை பத்திரமா இவ்வளோ வருஷம் வச்சுருக்காங்கல்ல, அதுவே எனக்கு பெரிய. அப்போ வந்து ரெசினாட்லாம் இல்லைல்ல, இப்போ தானே ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது. ஆனால் அது வேற என்னடா இவ்வளோ நாள் இவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்களேன்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, பசங்களோடதில் ஃபஸ்ட்லேருந்தே அவங்க வந்து வளையல், அவங்களுக்கு யூஸ் பண்ண வளையல் எடுத்து வச்சுருந்தாங்க. பையனுக்கே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆறு வயசுக்கிட்டே இருக்கும் அந்த பையனுக்கே. அந்த வளையல் பத்திரமா வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி கிட்டு, தொப்புள் கொடி, அவங்களோட ஃபோட்டோ கொடுத்துருந்தாங்க. நான் கொஞ்சம் பேக்ரவுண்ட் மட்டும் எடிட் பண்ணி போட்டுட்டேன். ரெண்டு பேரும் யூஸ் பண்ண க்ளவுஸ் அண்ட் சாக்ஸ் ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. ரெண்டுத்தையுமே தனித்தனியாக ஒரே ஃப்ரேமாக குழந்தைங்களோடது கேட்டிருந்தனால இந்த கலர் வந்து சூப்பராக இருக்கும். என்னோடய ஐடியா தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அதே போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட ஃபோட்டோ வச்சுட்டேன். இவங்களுக்காகவே இந்த ஃப்ரேம் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஏன்னா கஸ்டமர் நம்ம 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 கிட்ட நம்பி இவ்வளோ வருஷம் பொக்கிஷமாக வச்சுருந்த கிட்டலாம் நம்ம கிட்ட தரும்போது நம்ம எவ்வளோ சேஃபாக அழகாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றனால இவ்வளோ பெருசில் செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே சொல்லிட்டாங்க ஃப்ரேமுக்கு. அதனால் நான் ஃப்ரேம் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, அந்த ரெசின் ஹார்னர் வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விடுவோம் இல்லையா, நான் ரெஸ்ட்டு விட்ட உடனே உடனே இப்படி கிறிஸ்டலாகவே மாறிடுச்சுங்க. அது ஊற்றி வச்சோம் இல்லையா அந்த கப்பில் அப்படியே மாறி போயிடுச்சு. அதை தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு டெமோ வேணும்னா சொல்லுங்கள், நான் வேணால் டெமோ வேணாலும் காமிக்கிறேன். இது ஊற்றுனப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் ஓகேவாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே புகை புகை புகையாக வந்து நானே பயந்துட்டேன், ஐயோ பிடிச்சிக்கிச்சு எரிஞ்சிட போதோ என்னமோ அப்படின்றனால. சரி, இந்த மாதிரி உங்களுக்கும் ரெசின் யாராவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் இது மாதிரி அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஹார்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுல்ல, ஹார்ட் ஃப்ரேம். சரி, ஹா இது வந்து என்னோடய ஐடியா தான், ஹார்ட் மாதிரி செஞ்சிடலாம் தாலி கயிறில் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டேன். இந்த ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.